மாதிரி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு குரு பகவானோட பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்து வந்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து மிகப்பெரிய நன்மைகளை தர இருக்கின்றார். கடந்த இரண்டு வருடமாகவே துலாம் ராசியினருக்கு வந்து வேலையில் வந்து பிரச்சனை இருக்குது, தொழிலில் வந்து பாதிப்பு இருக்குது, சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்கல, அல்லது படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை அமையலை, வருமானம் இல்லை, எந்த ஒரு காரியமே வந்து தடையும் தாமதமாக இருக்குது, சிக்கலாகவே இருக்குது, பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கடந்த இரண்டு வருடமாக துலாம் ராசியினருக்கு குரு சாதகமாக இல்லாத காரணத்தினால் நிறைய கஷ்டங்கள் இருந்தன. இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் துலாம் ராசியினருக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து வருவது ஒரு சிறப்பான பலனை தரும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் துலாம் ராசியினருக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. அப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வருவதால் துலாம் ராசியினருக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நல்ல வேலை அமையும், சம்பள உயர்வு கிடைக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும், உழைப்புக்கு ஏற்ற வருமானம் சம்பாத்தியம் கிடைக்கப் போகின்றது. வேலை இல்லாமல் இருந்த துலாம் ராசியினருக்கு நல்ல வேலை அமையும், நல்ல வருமானம் வரும். உங்களுக்கு எடுக்கிற காரியம் எல்லாமே வந்து வெற்றியாகும். இதுவரைக்கும் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கி ஒரு சந்தோஷமான வெற்றிகரமான வாழ்க்கை துலாம் ராசியினருக்கு அமையப் போகின்றது. அப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருப்பது என்பது ஒரு சிறப்பான பலன். அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு துலாம் ராசியை பார்வையிடுவார். அடுத்த ஒரு வருடம் ராசியை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு மனசில் வந்து புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாகும். தைரியத்துடன் செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும் துலாம் ராசியினருக்கு அடுத்த ஒரு வருடம். ராசியை குரு பார்ப்பதனால் உடல் ரீதியான பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் நடக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குது. அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடத்தை வந்து குரு பார்ப்பார். துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து இளைய சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம். அப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அடுத்து ஒரு வருடம் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் உங்களுக்கு முயற்சிகள் வந்து வெற்றியாகும், தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், காரிய வெற்றிகள் கிடைக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் நடக்கும். ஒரு தன்னம்பிக்கை பிறந்து அனைத்து காரியமும் வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பார். துலாம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், அதிர்ஷ்டம் பெருகும். இதுவரைக்கும் மன கஷ்டங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவான மனநிலையில் அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே வந்து துலாம் ராசியினருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கின்றது. பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். உயர்கல்வி நல்லபடியாக அமையும். உயர்கல்வியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே வந்து நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உயர்கல்வி முடித்துவிட்டு வேலை தேடும் துலாம் ராசியினருக்கு நல்ல வேலை அமையும். படிப்புக்கு ஏற்ற வேலை, வருமானம், சம்பாத்தியம் அமையும். அனைத்து காரியங்களுமே வந்து வெற்றியாகும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அப்போ துலாம் ராசிக்கு வந்து ஒரு சிறப்பான பலனை தரும். ரிஷப ராசிக்கு அடுத்தபடியாக துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான யோகமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கின்றது. அடுத்து வந்து விருச்சக ராசி. கடந்த ஒரு வருடமாக விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு, நன்மைகளை கொடுத்து கொண்டிருந்த குரு வந்து இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைய போகின்றார். அப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு மறைவது என்பது ஒரு நல்ல பலனை தராது. அப்போ ராசிக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் விருச்சக ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக மாறுவதால் அடுத்த ஒரு வருடம் காரிய தடைகள் நிறைய நிறைய வந்து இருக்கும். காரியங்கள் வந்து தடங்களாகும். பண பிரச்சனை இருக்கும். வருமானம் வந்தாலும் செலவு அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து பல பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் வர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விருச்சக ராசிக்கு இருக்கின்றது. அப்போ விருச்சக ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இல்லை என்றாலும் கூட அந்த குரு இருக்கக்கூடிய, குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி விருச்சக ராசிக்கு இருக்கின்றது.